அன்பானவர்களே, நாம் அநேக நேரங்களிலே சிந்திப்போம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் என்னை பகைக்கிறார்களே, எங்கு சென்றாலும் நாம் தனிமைப்படுத்தப்படுகிறேனே என்று. ஆனால் யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் அதன் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது வசனங்களை பார்க்கும்போது, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஆம், நம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உலகம் உங்களை பகைக்கிறதா? அப்படி என்றால் நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று. நீங்கள் உலகத்தாரா இருந்தால் எல்லாரும் உங்களை நேசித்துக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் என்னுடையவர்களாயிருந்தால் உலகம் உங்களை பகைத்துக் கொண்டே இருக்கும் என்று. இந்த வசனங்களின் ஆழமான கருத்துக்களை நம்முடைய தற்கால வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது நாம் எல்லாராலும் பகைக்கப்படுகிற சூழலில்தான் ஆண்டவரோடு அதிகமாய் கிட்டி சேர்வோம் அல்லவா? ஆண்டவரோடு வழக்கத்திற்கு மாறாய் அதிகமாய் ஜெபிக்க தோன்றும். உலக பிரகாரமாய் நாம் தனிமைப்படுத்தப்படுத்த ஆவிக்குரிய பிரகாரம் நாம் அவரோடு இணைகிறதை நம்மால் உணர முடியும். இந்த உலகத்திலே தாய், தந்தை, கணவன், மனைவி, சகோதரர்கள், பிள்ளைகள் இப்படிப்பட்ட எல்லா அன்பும் ஒரு நாள் நம்மை விட்டு விலகி போகும். சில நேரங்களில் ஆறாத காயங்களைத்தான் ஏற்படுத்தும். ஆனால் நம் ஆண்டவரின் அன்பு அது ஒருபோதும் மாறாதது. அன்பானவர்களே, நம்முடைய தனிமை என்பது நம்மை உடைக்க அல்ல, ஆவிக்குரிய வாழ்வுக்கு நேராய் நம்மை உருவாக்க என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. சிற்றைகள் வரும்போது சோர்ந்து போக வேண்டாம். மனிதனோடு கண்ணீர் வடிக்க வேண்டாம். மனிதனோடு வடிக்கிற கண்ணீர் கரைந்து காணாமல் போய்விடும். அது நாம் வீணாய் செலவழிக்கும் நீருக்கு ஒப்பானது. ஆனால் ஆண்டவரை நோக்கி நாம் விடுகிற கண்ணீர் அது துருத்தியில் சேர்த்து வைக்கப்படும். அவர் நம்முடைய வாழ்வில் இருக்கும் எல்லா சிறையிருப்பையும் மாற்றும் போதும் களிப்பும் மகிழ்ச்சியும் நம் வாழ்வில் உண்டாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த மகிழ்ச்சியை ஒருவராலும் தடுக்க முடியாது. தற்காலிக பாடுகள் நம்மை ஒன்றும் அசைக்க போவதில்லை. நாம் எந்த இடத்தில் யார் முன்னிலையில் தலை குனிந்தோமோ அந்த இடத்திலே தலையை நிமிர செய்வார் நம் ஆண்டவர். ஏனென்றால் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் அதன் பத்தொன்பதாவது வசனம் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. ஆண்டவருடைய நாள் வரும்போது அவருடைய பிள்ளைகளை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சிப்பேன், யார் யாரெல்லாம் இந்த தேசத்திலே தள்ளப்பட்டார்களோ அவர்களை சேர்த்துக் கொள்வேன், எங்கெல்லாம் என் பிள்ளைகள் வெட்கம் அனுபவித்தார்களோ அங்கே அவர்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக்குவேன் என்று. ஆம், வானம் ஒளிந்து போகலாம், பூமி ஒளிந்து போகலாம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் மாறாததல்லவா? ஒருபோதும் ஒளியாததல்லவா? யார் யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறோமோ அவர் நம் வாழ்க்கையிலும் இந்த வார்த்தைகள் மூலமாக நிச்சயமாய் செயல்படுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிந்தித்து பாருங்கள். அவர் மனுஷகுமாரனாய் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே உலகம் அவரை பகைக்கத்தான் செய்தது. மாறாக அவர் எங்கு சென்றாலும் நிந்தை, பரியாசம், என்ன கூறினாலும் கேலியும் குறை கூறுதலும் தான். ஆனால் அவர் அதை கண்டு கொண்டதே இல்லை. பிதா அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அதற்காக அவர் பிதாவோடு கேள்வி கேட்கவும் இல்லை. ஆனால் அவருடைய பாடு மரணத்தை குறித்த ஒரு வேதனை இருக்கத்தான் செய்தது. மார்க் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை பார்க்கும்போது, அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின் படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்கிறார். பிதாவோடு அவர் எவ்வளவு தாழ்மையாக கேட்கிறார் பாருங்கள். எனக்கு நடக்கவிருக்கிற இந்த கஷ்டத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க, ஆனாலும் உங்களுடைய சித்தம் இருந்தால் மட்டும் எடுத்து போடுங்கள் என்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, உலகம் உங்களை பகைக்கிறது என்று ஒருபோதும் கலங்காதிருங்கள். மனிதர்கள் உங்களை குறைவாக எடை போட்டால் ஆண்டவர் உங்களை உயர்த்தப் போகிறார் என்று அர்த்தம். மனிதர்கள் உங்கள் கனவுகளை, உங்கள் எண்ணங்களை அழிக்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதை நினைவாக்குவார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்கிறார். நாம் அவருடைய கண்மணிகளாய் இருக்கிற போது நாம் எதை குறித்து கலங்க வேண்டும்? பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள், திகையாதிருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். உங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளுக்கு உங்கள் செவிகளை விலக்குங்கள். அந்த வார்த்தைகளை ஜெபம் என்கிற கடிதம் மூலமாக ஆண்டவரிடத்தில் தெரியுங்கள். அவர் உங்களை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உங்களையும் என்னையும் வரைந்திருக்கிறார். ஆ அவர் நம் வாழ்வில் அற்புதம் செய்வார். ஆமேன்.